அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மார்கழி மாத அமாவாசை இந்த வரவு வந்து ரெண்டு நாள் வருதுங்க. இந்த ரெண்டு நாளில் புதன்கிழமை எந்த மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தீரா கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாம் தீருங்கிறத குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிய முறை தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அதை வந்து செஞ்சிடலாம். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால யார் வேண்டுமானாலும் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ வழிபாடு பற்றி தான். இப்போ பிரதோஷம் அப்படின்னதுமே மாதத்துக்கு ரெண்டு முறை வரும்னு உங்களுக்கு தெரியும். அதாவது வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்னு. நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்துட்டு வளர்பிறை பிரதோஷ நாளில் வேண்டும்னு வேண்டிக்கலாம். தேய்பிறை பிரதோஷ நாளில் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். சரி, இந்த பிரதோஷம் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வருது. செவ்வாய்க்கிழமை வர பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ருணம் அப்படின்னா என்னன்னா நம்முடைய கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கஷ்டங்கள்னு இந்த இடத்துல நான் மேலே சொன்ன எந்த கஷ்டங்களை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடு வந்து செய்கிறோம். அது செவ்வாய்க்கிழமை வர்றதுனால நம்ம வந்து ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் தான் கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் எல்லாமே வந்து செய்வோம். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நாம் பிறர்கிட்ட வாங்கின கடன் தொகையில் ஒரு சிறிதளவு தொகையை எடுத்து தனியாக அவங்க பெயரை போட்டு ஒரு தனியாக ஒரு பர்ஸ்லேயோ கவர்லேயோ எடுத்து வச்சோம் அப்படின்னாவே நம்ம முழு கடனையும் அடைப்பதற்குண்டான தேவையான பணம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமையில் இப்படி கடனை தீர்க்கிறதற்கு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது நமக்கு பிரதோஷமும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ பிரதோஷ நாளில் கோவிலில் எப்படி வழிபாடு செய்யணும், வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும்னு எளிமையாக வந்துட்டு சொல்லிடுறேன். இப்போ கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுறதா இருந்துச்சுன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கோவிலுக்கு தேனோ இளநீரோ திருநீரோ சந்தனமோ இது போன்ற ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எப்பவுமே பிரதோஷ நாளில் நந்தி பகவானை வழிபட்ட பிறகு சிவபெருமான வழிபாடு செய்யுங்க.
எல்லா தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்தில் தான் அந்த நேரத்தில் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் கோவிலுக்கு போனோம்னா எல்லா கடவுளுடைய அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். சரி, சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க வீட்டிலேயே அந்த நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு வந்து செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிவமந்திரம் ஏதாவது சொல்லி வழிபாடு வந்து செய்யுங்க. இல்லைன்னா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, இந்த மந்திரத்தை நீங்கள் பேப்பர்லேயோ இல்லை வில்வ இலையிலையோ நான் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் எழுதி வழிபாடு செய்யுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா அதில் வந்து ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இல்லைன்னா நாளைக்கு நம்மளுக்கு கோவிலுக்கு போவோம் இல்லையா, போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த வில்வ மாலை கட்டி விற்றுட்ருப்பாங்க. அதுலேருந்து கூட நீங்கள் ஒரு இலையை பறிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைன்னா இப்போ ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த வில்வ மரம் வந்து இருக்குது. இல்லைன்னா பிரசித்தி பெற்ற கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்த வில்வ மரம்லாம் இருக்குது. அதுபோல் ஏதாவது ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னாலும் அந்த மரத்தை வழிபட்ட பிறகு அதிலிருந்து ஒரு இலையை பறிச்சுட்டு வந்துருங்க. கழுவி நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வில்வ இலை கிடைச்சா வில்வ இலையில செய்யலாம். வில்வ இலை கிடைக்காது, கோவிலுக்கு போனாலும் கிடைக்காது, எங்கள் ஊரில் அந்த மரமே இல்லை அப்படிங்கிறவங்க பேப்பரில் வந்து இதை செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால குங்குமத்தை பயன்படுத்துறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதில் பன்னீர் இருந்துச்சு, அதாவது ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் கலந்து பேஸ்ட்டு போல் வந்து செஞ்சுக்கோங்க. அப்படி பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் வந்து கலந்துக்கோங்க. இது ரெண்டையும் கலந்துக்கிட்டிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான பொருள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்துங்க. தேன். தேன் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு அந்த குங்குமத்தில் வந்து விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது சரிங்களா? அதே போல் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்ததும் பார்த்திங்கன்னா தேன் தான். அதனால் இதை வந்து நல்ல ஒரு பேஸ்ட் போல் வந்து கலக்கிட்டு வீட்டில் இருக்கிற ஊதுபத்தி குச்சியோ இல்லை தீக்குச்சியோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இப்போ இந்த எல் வில்வ இலையில நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதுங்க. சிவ சம்போ சிவ சம்போ சிவ சம்போ. பார்த்திங்கன்னா அஞ்சே எழுத்து தான், ஆனால் அதிசக்தி வாய்ந்த மந்திரங்க. இந்த மந்திரத்தை சொன்னால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து நான் ஒரு கதையாகவே வந்து சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃப்ரீயாக இருக்கும்போது கேளுங்க. அப்போ தான் இந்த மந்திரத்தினுடைய அற்புதத்தை வந்து உங்களால் உணர முடியும். அதாவது ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை கடந்து நம்ம அடுத்த நிலைக்கு போவோம். அப்படி இருக்கும்போது இதை நம்ம எவ்வளவு முறை உச்சரிக்கிறோமோ அவ்வளவு முறை வந்து நமக்கு நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமும் விளக்கேற்றி பூஜை அறையில் அமர்ந்து வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்தாலும் தினமுமே கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். பிரதோஷத்தன்னைக்கு மட்டும்தான் அப்படின்ட்டுலாம் இல்லை, எப்போவெல்லாம் முடியுமோ அப்போவெல்லாம் வந்துட்டு நீங்கள் சிவபெருமானுடைய இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து சிவபெருமானே அருளியது. அதாவது ரொம்ப தீராத கஷ்டத்துல இருக்கிறவங்க, அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க என்ன இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சாங்கன்னா உங்க பிரச்சனையை தீர்த்து வைப்பேன்னு சொல்லி சிவபெருமானே வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த மந்திரத்தை நீங்க சொல்வதனாலும் எழுதுவதனாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ வில்வ இலை பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எழுதுங்க. சிலது பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்மளால எழுத முடியாது, ஏன்னா பேனாவில் எழுதுகிற மாதிரி இருக்காது. இருந்தாலும் இதை நம்ம குங்குமத்தில் தேனில் இது போல் கலந்து எழுதுறது தான் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுக்காக தான் நான் உங்களை இப்படி எழுத சொன்னேன். நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே எழுதுங்க. எழுத்து வந்து தெளிவாக இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம இதை தான் எழுதுறோன்னு நமக்கும் தெரியும், அந்த ஈசனுக்கும் தெரியும், அது போதும். சரிங்களா? இப்போ பேப்பரில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி எழுதலாம், நீல நிறத்தை பயன்படுத்தி எழுதலாம். ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சிவசம்போ சிவசம்போன்ட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. இது எழுதும்போது அமைதியான மனநிலையில் எழுதுங்க. டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு யாரு கூடயும் பேசிக்கிட்டு வந்து எழுதாதீங்க. அமைதியான மனநிலையில் எழுதுங்க. ஒவ்வொரு முறை எழுதும் போதும் அதை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. ஏன்னா எழுதுவதாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும், சொல்வதனாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி இப்படி பண்ணினோம்னாவே நமக்கு போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். எழுதுன இந்த இலையை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையிலேயே சிவபெருமான் படமோ சிலையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே வச்சிடலாம். இந்த பேப்பரையும் அதே போல் எழுதிட்டு பூஜை அறையிலே வச்சுருங்க, வேற எங்கேயும் வைக்கக்கூடாது. நான் ஒரு சிலதையெல்லாம் வந்து படுக்கை அறையில் வச்சு படுத்துக்க சொல்லுவேன். ஆனால் இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் தான் வைக்கணும். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலையும் வந்து காஞ்சு போனாலும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் இழுக்காது. அதனால் நீங்கள் வில்வ இலையை அப்படியே பூஜை அறையிலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப காஞ்சு போய் மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் அப்போ வேணால் அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை எடுத்து பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை அப்படியே சொல்வது நல்ல பலனை கொடுக்கும். மற்ற நாட்களில் சொல்லினாலும் அதுபோல் பிரதோஷ நாளில் சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் ஏதாவது ஒன்று தானம் கொடுத்தோம் அப்படின்னா தான் நல்லபடியாக வந்து நிறைவடையும். அந்த வகையில் பார்க்கும்போது நாளைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு துளி அளவு வந்து துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு இந்த வழிபாடு முடிஞ்ச உடனேயுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பு புற்று இருக்குது இல்லையா, அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் போட்டுருங்க. எறும்பு புற்றெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு மணற்பாங்கான இடத்துல போட்டுருங்க. கண்டிப்பாக அங்கே வரக்கூடிய புழு பூச்சிகள் எறும்புகள் இதை சாப்பிட்டு பசியாறும். அது பசி அடங்கினதுமே உங்களை வாழ்த்தும், உங்களுடைய பிரச்சனைகளும் வந்து நீங்கும். உங்களுக்காக அவை பிரார்த்தனை பண்ணிக்கும். அற்புதமான நாள் இது, தவற விட்டுறாதீங்க. பிரதோஷம் அது கூடவே செவ்வாய்க்கிழமையும் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.